நம்மள பலரும் விரும்பி பார்க்குற ஒரு சீரியல் தான் Siragadikka Aasai. இந்த சீரியலில் முத்து ரோலில் நடிச்சிட்டு இருக்க நடிகர் தன்னோட சோசியல் மீடியாவில் ஒரு முக்கியமான வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை தான் இங்கே பார்க்க இருக்கோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சீரியல் மற்றும் சினிமா செய்திகள்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம Tamil Bright சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Siragadikka Aasai சீரியலில் முத்து ரோலில் பிரமாதமாக நடிச்சிட்டு வர ஒரு ஆக்டர் தான் vetri vasanth. இவரோட பேரை பயன்படுத்தி, இவரோட புகைப்படங்களை பயன்படுத்தி சிலர் பண்ணுற விஷயங்களை பற்றி தான் இவரே ஒரு வீடியோவில் தெளிவாக பேசியிருக்காரு. ஸோ அந்த வீடியோவை பாருங்கள் நீங்களே.
நீங்கள் சோஷியல் மீடியாலையும் சரி, நேரில் பார்க்கும்போது சரி, நீங்கள் கொடுக்குற அன்பு வந்து அவ்வளோ அவ்வளோ எல்லை இல்லாமல் இருக்குது. த்ரூ கமெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே, கமெண்ட்ஸ்லையும் சரி, ஃபேன் பேஜஸ் வந்து எல்லாரும் போடுற போஸ்ட்லையும் சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது நீங்கள் உங்கள் முகத்தை நேரில் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ அதே மாதிரி நீங்கள் ஒரு போஸ்ட் போடுறதுலையோ இல்லை அதை வார்த்தைகளை எழுதுகிறப்போ அது நான் படிக்கிறப்போ அந்த சந்தோஷம் அது எனக்கும் தெரியும், அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு. அந்த சந்தோஷத்துக்காக தான் நான் உழைக்கிறேன், என்னோட சந்தோஷத்துக்காக தான் நான் உழைக்கிறேன். அதில் நீங்களும் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு தெரியும்போது பெருமகிழ்ச்சி. ஸோ எந்த அளவுக்கு நல்லது இருக்கோ அங்கே ஒரு சின்னதாக கெட்டது இல்லாமல் இருக்காது. எதுக்கு சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஐடி வச்சுருந்தேன். என்னோட பேரில் vetri vasanth ஆர் அப்படின்னு வச்சுருந்தேன். ஸோ அப்போ வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் யாரோ மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அந்த மாதிரி உங்கள் பேரில் ஒரு ஐடி கிரியேட் பண்ணி யாரோ தப்பாக மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக நான் அது என்னோட ஐடி இல்லைன்னு சொல்றதுக்காக தான் நான் வெரிஃபிகேஷன் வாங்கினேன். காசு கொடுத்து தான் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் வாங்கி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன நினச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபேஸ்புக்கில் என்னோட பழைய ஃபோட்டோஸ் இருந்தது, அதை நான் எனக்கு தேவையானதை எடுத்துட்டு நான் டெலீட் பண்ணிட்டேன். அந்த அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிட்டேன். நான் ஃபேஸ்புக்கில் இல்லை. ஆனால் இன்ன வரைக்கும் என்னோட பேரை பயன்படுத்தி, என்னோட புகைப்படங்களை பயன்படுத்தி ஃபேஸ்புக்கில் வந்து யாரோ தவறான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்புறது, காசு கேட்கறது, பொண்ணுங்க கிட்ட தப்பாக பேசுறது, இந்த மாதிரி இதை செஞ்சுட்டு இருக்காங்க. அது நான் இல்லை. இந்த இன்ஃபர்மேஷன் நான் ஏன் இதை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்றதுக்காக மட்டும் இல்லை, இதை உங்க தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லுங்க. ஏன்னா அதை நான் நினைச்சு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க, அது நான் இல்லை. ஸோ எதுலேயும் பேசி மாட்டிக்காதீங்க. இந்த இது வந்து நான் ரொம்ப நாளாக இதை கேட்டுட்டு இருக்கேன். இதுக்காக நான் வீடியோ போஸ்ட் பண்ணணும்னு ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷனை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எந்த ஒரு சமூக ஊடகங்கள்ல நான் யார்கிட்டயுமே பெருசாக இன்ட்ராக்ட் பண்ணிக்கிறது இல்லை, நான் யார்கிட்டயும் பேசுறது கிடையாது. நேரில் பார்க்கும்போது கூட பேசிடுறேன். ஆனால் வாட்ஸ்அப்லேயும் நான் வாட்ஸ்அப் வச்சிருக்கிறதுலே பெருசாக பேசிக்கிறது இல்லை. மோஸ்ட்லி கால்ஸில் அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஃபேஸ்புக்கில் இருக்கிறது நான் கிடையாது. யாரும் தப்பாக பேசி ஏமாந்துடாதீங்க.